என்னத்த ஏன் ஒரு மாதிரி இருக்கிய? லேசாக தலைவலிச்சமா இருக்கு. இந்த அஞ்சலட்ட சொல்லி சூடாக ஒரு டீ போட்டு கொண்டு வந்து தர சொல்லு. இது அஞ்சலை வீட்டில் இல்லை, கடைக்கு போயிருக்கா. நான் வேணா உங்களுக்கு சூடாக டீ போட்டு தரட்டுமா? ஐயோ மருமூளே, லேசாக தான் தலைவலிக்குது, நீ டீ போட்டு சிரமப்படண்டாம். என்னம்மா சரி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் ஆண்டி. உங்க ரெண்டு பேத்துக்கும் குடிக்கிறதுக்கு டீ போட்டு கொண்டு வரட்டா? ஐயோ ஆண்டி, உங்களுக்கு ஏன் மீன் சிரமம்? இதுல என்ன சிரமம் இருக்குது? இப்போ எனக்கு டீ போட போறேன், சாயந்தாலும் உங்க ரெண்டு பேத்துக்கும் போட்டு கொண்டாரேன். ஏம்மா எனக்கு டீலாம் வேண்டாம். ஏம்மா நாங்கள் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரோம். வெளியிலையா? இந்த நேரத்துல ரெண்டு பேரும் எங்க போறிய? பாட்டி வெளியில கிளம்ப முதல்ல எங்க போறியன்னு கேட்க கூடாதுன்னு நீங்க தானே சொன்னீங்க, இப்போ நீங்களே கேட்கிட்டீங்க. என்ன பாரு, இப்படி எடக்கு முடக்கான கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காத, அப்புறம் மூஞ்சி முறையை பேத்து விடுவேன். இது கோவப்படாதுங்க, நான் பேசிடுறேன். மருமகளே, நான் இப்போ உனக்காக அமைதியா இருக்கேன். சொல்லுமுல்ல, இப்போ ஸ்ரீ வீட்டுக்கார ரெண்டு பேரும் போறிய? ஆமாம்மா. ஆமான்னு சொல்லத்துல எதுக்கு முல்ல இத்தனை தயக்கம்?
ஏல உள்ள வால.
ஏல நீ திருந்த மாட்டியோ? உனக்கு எத்தனை வாட்டி நான் படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், இந்த வீட்டு வாசப்படிக்கு எந்த பயல்களையும் கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு. அவனை வந்த பாதையை போக சொல்லிடு. அவன் உள்ள வந்தான்னு வச்சுக்க, நான் கொலைக்காரியா மாறிடுவேன்.
ஏம்மா பாட்டிய கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க.
ஏத்தே கோவப்படாதுங்க, அமைதியா இருங்க. மருமொழி, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிடுவேன். ஆனா இந்த ஒரு விஷயத்துல நான் யார் சொல்லியும் கேட்க மாட்டேன்.
அவன் வரமாட்டேன்னு தான் சொன்னாமா, நான் தான் கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
வந்திருக்கவன் பெரிய யோக்கியன்ட்டா நீ சொல்ல வர? எல்லாரும் முதல்ல யோக்கிய மாதிரி தான் நடிப்பான், போ போதான் அவன் புத்தியே காமிப்பான்.
பாட்டியோ, அவன் அப்படிப்பட்ட பையன் இல்ல, ரொம்ப நல்ல பையன்.
நல்ல பையன் சொல்லி உன் தங்கச்சிக்கு அவனை கட்டிய வைக்க போற? பிள்ளையில பக்கத்துல வச்சுட்டு என்ன பேச்சிட்டு பேசுறிய? மருமொழி, இதே பேச்ச நான் அன்னைக்கு பேசியிருந்தோம்னா என் மொவளை இழந்துட்டு இப்படி சங்கடப்பட்டுட்டு இருக்க மாட்டேன். உனக்கும் அப்படி கஷ்டம் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் இப்போ பேசிட்டு இருக்கேன்.
என்ன பாட்டி இது, எல்லாரையும் மாதிரி நீங்க அவனையும் நினைக்கிய? அவன் ரொம்ப நல்லவன், இப்படி தப்புலாம் பண்ண மாட்டான். நீங்க சொன்னாதான் பாட்டி அவன் உள்ள வருவான், இல்லைன்னா வரமாட்டான்.
நெவர் மருமொழி, நான் சொன்னா சொன்னதுதான். அந்த பையன் உள்ள வரக்கூடாதுன்னா வரக்கூடாதான்.
ஏம்மா இந்த பாட்டி இப்படி பேசிட்டு போறவ?
அவிய நம்ம நன்மைக்கு தான் சொல்லுவாவ. உனக்கு பாட்டி பத்தி தெரியும்ல, வேற எதுக்கு தெரிஞ்சவனு அவனெல்லாம் வீட்டுக்கு கூப்பிடுதே.
வந்திருக்குது உங்களுக்கும் தெரிஞ்ச பையன்தாம்மா.
உன் ஃப்ரெண்டு பயில்வேலை தான் எனக்கு நல்லாவே தெரியுமே.
வந்தது என் ஃப்ரெண்டு இல்லைம்மா.
வேற யாரெல்லாம் வந்திருக்கா?
ஏம்மா தருண் தான் வந்திருக்கான்.
தருண் வந்திருக்கான்.
ஏம்மா நான் போய் கூட்டிட்டு வரட்டா?
பாட்டி திட்டுவ, நம்ம வெளியில போய் பார்ப்போம்.
ஆ சரிம்மா.
என்னடி ஸ்ரீ, தருண் இங்க வந்ததா அண்ணன் சொல்லுதான்? எனக்கும் காதுல விழுந்துச்சு. எங்க பாட்டி உன்னை திட்டுனதுல தப்பே இல்லை. முல்ல என்னம்மா, நான் உங்க வீட்டு பக்கம் தர வச்சே படுக்க மாட்டேன். பாட்டி தான் சரியில்லைன்னு நினைச்சேன், பேத்தி அதுக்கு மேல இருப்பா போல. நீ டீ கடையில நின்னதா சொன்ன, அண்ணன் இப்போ இங்க கூட்டிட்டு வந்திருக்கான். அப்போ நீ சொன்னது போய் தானே? நீயும் தான் சொன்னிய ரூம்புல வந்ததா, அது மட்டும் உண்மையாக்கும். இப்போ யாரு சொன்னது உண்மை, யாரு சொன்னது பொய்யுங்கத வெளியில போயே தெரிஞ்சுக்கிடுவோம். சரி வாடி போய் பார்ப்போம்.
நல்லா இருக்கியா? ரொம்ப நல்லா இருக்கு. என்னத்த மறக்குதா நல்லா இருக்குன்னு சொல்ற? என் கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல. இப்போ உமரை பத்தி எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. போற வர பொம்பளையில பார்த்து கடலை போட தானே இதுல வந்து இருக்கியே. சீச்சி வாயை கழுவு, நான் ஒன்றும் அப்படிப்பட்டவன் கிடையாது. எந்த அயோக்கிய பையன் தான் தான் ஒரு அயோக்கியன்னு ஒத்துக்கிட்டான். என்ன பாரு, நான் ஒன்றும் அப்படி கிடையாது. சும்மா சும்மா என் மேல பழியெல்லாம் போடாத. அப்ப எதுக்கு அடுப்பங்கரையில தீய தள்ளாம இந்த திண்ணையில வந்து உட்காந்துருக்கியே? அடுப்பு முன்னையே எவ்வளவு நேரமா தீய தள்ளிட்டு உட்காந்துட்டு இருக்க. அதான் கொஞ்ச நேரம் இதுல வந்து உட்காரலாம்னு உட்காந்தேன். இது பெரிய குத்தமாகும். என் ஃப்ரெண்டு மாதிரிலாம் அவர் ஒரு புருஷனை பத்தி எவ்வளவு பெருமையா பேசுகவ, ஆனா நீங்க அப்படி நடக்குதீங்களா? நீனும் அவளகிட்ட என்னை பத்தி பெருமையா பேச வேண்டியதுதானே? என்னத்த பெருமையா பேச? உங்களை பத்தி பெருமையா பேச ஒண்ணுமே இல்லை. சட்டியில இருந்தா தானே ஆப்பில வரும். இங்க தான் ஒரு நல்ல குணத்தையும் காணாம. என்ன பெருமை இருக்குதோ? சும்மா சும்மா என்னைய குறை சொல்லுக வேலையை வச்சுக்கிடாத. நீங்க குறை சொல்லாதபடி நடந்த அன்னைக்கு நான் ஏன் உங்களை குறை சொல்ல போறேன்? தேவையில்லாத பேச்சு வேண்டாம் மரகதம். இப்போ உனக்கு என்ன வேலை செய்யணும்? என்னமோ பெரிய வேலை செஞ்சு கழிக்கிறது மாதிரி பேச்சு தான். அடுப்புல சோத்து பண்ண இருந்துச்சே, வெந்துச்சா வேவலைன்னு பார்க்கறதுக்கு கூட துப்புல பேசுகிற பாரு. சோறு வடிக்க நான் அடுப்பு கிட்ட தானே இருக்கு. நான் சோறு வந்துட்டா வேவலைன்னு பார்த்துட்டு வடிச்சிட்டு வரேன். என்னமோ பெய்யி நாளைக்கு வடிங்க. இப்போ பெய்யி நீங்க சோறு வடிக்க போனா சோறு காடியா இருக்காது. தோரமே வந்து வடிப்பாரு வடிப்பாருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கோம். சோத்து பானையை நானே வடிச்சு தூக்கி வச்சுட்டு வந்துட்டேன். என்ன இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முந்தி என்ன நடந்து? ஒன்றும் நடக்கலையேம்மா. ஒரு பிள்ளை வண்டியில தானே போச்சு, அதை நான் பார்த்தேன், நீ பார்க்கலையோ? அந்த பிள்ளை வண்டியில போனதையும் பார்த்தேன், நீர் பல்ல கட்டுனதையும் பார்த்தேன். செத்த நேரத்துக்கு முந்தையே உத்தமர் மாதிரி பேசினீரு. இப்போ உமர் வண்டவாளம் தண்டவாளத்துல ஏறிட்டல. ஏன் மரகதம், நான் அந்த பிள்ளைய பார்த்து சிரிச்சதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. ஆமையா, உமரம் நான் இவ்வளவு நாளும் தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டேன். காலங்காத்தாலே வீட்டு முன்ன உள்ள திண்ணையில வந்து உட்காந்துட வேண்டியது, போற வர பொம்பளை பிள்ளையில பார்த்து பல்ல கட்டிட்டே இருக்க வேண்டியது. என்னன்னு கேட்டக்கூடாத, உடனே நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிடுறது. என்ன பேரு மரகதம், அந்த பிள்ளைய நான் தப்பான எண்ணத்தோட ஒன்றும் பார்த்து சிரிக்கல. முதல்ல என்னன்னா எந்த பிள்ளையும் பார்க்கறதுக்காக இங்க உட்காரலன்னு சொன்னீங்க. இப்போ கையும் களவுமா மாட்டணும்னே தப்பான எண்ணத்துல ஒன்றும் பார்க்கலன்னு சொல்றிய. நீங்க சொன்னதெல்லாம் நம்பிட்டு இருக்க நான் ஒன்றும் படிக்காத முட்டாள் இல்லை. என்ன பேரு மரகதம், நான் சொல்லுறத முதல்ல கேளு, அப்புறமா என்னைய பேசு. சொல்லுங்க கேக்கேன். அந்த பிள்ளை போச்சுல, அதே வண்டியில நீ போனா எப்படி இருக்கும்னு நினைச்சேன். அதான் எனக்கு தன்னாட்டில் சிரிப்பு வந்துட்டு. இப்படியே பேசிட்டு இருந்தா எனக்கு வேலைக்கு போக முடியாது. நான் சாப்பிட்டுட்டு வேலைக்கு போறேன். தட்டுல சோத்த போட்டு வச்சிருக்கேன், குழம்பு ஊத்தி தின்னுங்க. ஆ சரி திங்க. என்ன உமா இந்த பக்கம் அதிசயமா வந்திருக்க? நான் டெய்லியும் இந்த பக்கம் தான் வந்துட்டு இருக்கேன். உங்களை தான் பார்க்க முடியறது இல்ல. வீட்டுல எக்கச்சக்க வேலை கிடக்குது, வேற எங்க பார்க்க? வீட்டுல அப்படி என்னக்கா நிறைய வேலை இருக்க போது? உனக்கு என்னம்மா, உங்க வீட்டுல உங்க மாமியாரே எல்லா வேலையும் பாத்துரும். இங்க ஏனாலுமா அப்படியா? சோத்த பொங்கணும், கூட்டை வைக்கணும், குழம்ப வைக்கணும், துணியை துவைக்கணும், துவைச்ச துணியை காய போடணும், பாத்திரம் கழுவணும், வீட்டை கூட்டணும். அதுவும் ஒரு நேரமா ரெண்டு நேரம் செய்யணும். இப்படியே எல்லா வேலையும் ரெண்டு ரெண்டு நேரமா செஞ்சுட்டு இருந்தோம்னா உன்னைய மாதிரி எப்படி நான் வெட்டியா கதை விட்டுட்டு தெரிய முடியும்? இப்போ கூட வீட்டுல தலைக்கு மேல நிறைய வேலை கிடக்குது. என்ன பண்ண, நீ வந்து வெட்டியா பேசுதேன்னு உன்கிட்ட பேச வேண்டியதா இருக்கு. சரிக்கா, எனக்கும் தூங்க வேண்டிய நேரம் வந்துட்டு நான் போய் தூங்க போறேன்.
மூஞ்சியும் மோர கட்டையும் பாரு, வீட்டுல ஒரு வேலை செய்யறது கிடையாது. அப்படியே சிங்கு சிங்குன்னு ஆடிக்கிட்டு தெருவழியே தெரிய வேண்டியது. இப்படியே இவகிட்ட கதை விட்ட நேரத்துக்கு பாத்திரத்தெல்லாம் கழுவி இருப்பேன். உள்ள போய் பாத்திரத்தை கழுவுற வேலையை பார்க்கேன். ஏமா வேலைக்கு போயிட்டு வரேன். என்னல வேலைக்கு இப்பவுமே கிளம்பிட்டியா? எட்டரை தாண்டி போச்சுமா. இப்போ போகலன்னு வச்சுடுங்க, அவன் தான் வேலை இல்லைன்னு என்னைய வீட்டுக்கு அனுப்பிடுவான். இதுக்கு தாம்ல உன்னைய நான் சின்ன பிள்ளையிலே படி படின்னு சொன்னேன், நீ கேட்டியா? நடந்ததே பேசி என்னமா போகுது? சாப்பிட்டியல? இப்பதான் சாப்பிட்டு வந்தேம்மா. அவளுங்கள வீட்டுல இருந்த மாதிரி அனக்கல்ல. உங்க மருமவளையே கேக்குதியே? மருமவ பெரிய மருமவ, அவளை மருமவனு கூப்பிடவே நான் கூசுது. இப்ப அவளை எங்க? வீட்டு முன்னதாம்மா நின்றுட்டு இருந்தா. வீட்டுல எக்கச்சக்க வேலை கிடக்குது, அதை விட்டு விட்டு வெளியில வா பார்த்துட்டு நிக்கலாங்க. வெளியில வா பார்த்துட்டு நிக்கல, என்னைய கூப்பிட்டு தான் வந்தா. நீ உள்ள வந்து சாப்பிட்டே கிளம்பியாச்சு. அவ இன்னும் வெளியில எவகிட்ட வெட்டிய கதை விட்டுட்டு நின்றுட்டு இருக்கா? நான் வெட்டிய கதை விட்டுட்டு நின்றுட்டு இருந்ததை நீங்க பாத்தீங்களோ? இப்ப எதுக்கு மறக்கதும் தேவையில்லாம கோவப்படுது? உங்க அம்மா சும்மா சும்மா என்னைய குறை சொல்லவ, நான் கேட்டுட்டு கல்லு மாதிரியே இருக்கணும். வீட்டுல பெரியவேன் இருந்த அன்னைக்கு வீட்டுல யாரும் தப்பு பண்ணா கேட்க தான் செய்வோம். நான் இப்ப என்ன தப்பு பண்ணேன்னு நீங்க பேசுறிய? வீட்டுல இருக்கிற வயசான பொம்பளைக்கு காலை நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணுங்கிற எண்ணம் கொஞ்சமாவது உனக்கு இருக்குதா? சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு தானே போனேன், போட்டு திங்க வேண்டியது தானே. வீட்டுல நீ சும்மா தானே இருக்க, சோறு போட்டு தந்தா என்ன குறைஞ்சா போயிருவ? ஆமா, நான் வீட்டுல சும்மா தானே இருக்கேன். காலையில நான் சும்மா இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் காப்பியை போட்டு தாரேன். அப்புறம் நான் சும்மா இருக்கிறதுனால எல்லா பாத்திரத்தையும் அள்ளி போட்டு கழுவுதேன். அப்புறமா வீட்டில் வெட்டியாக தானே இருக்கேன், வீட்டில் கிடக்கிற தூசியெல்லாம் கூட்டி அள்ளுகேன். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வயிறு பசிக்கும். சும்மா இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் இட்லி தோசைன்னு என்னென்ன வேணுமோ செஞ்சு போடுகேன். நான் திங்கணும் இல்லையோ, அடுத்தது மதியத்துக்கு தேவையான சாப்பாடெல்லாம் செய்கேன். இதில் வேற வித விதமாக போட்டுட்டு தெரிய துணியெல்லாம் அள்ளி போட்டு துவைக்கேன். அவ்வளோ பேர் துணியையும் தூக்கி கொண்டு காய போடுகிறது, காஞ்ச துணியை மடித்து வைக்கிறது, இது எல்லாத்தையும் நான் தான் செய்கேன். எல்லாம் வீட்டில் சும்மா இருக்கேன்ல, அதான் நான் செய்கேன். எப்போ பார்த்தாலும் சும்மா இருக்கேன் சும்மா இருக்கேன்னு தான் பேசுகிறது. சம்பளம் இல்லாத வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் செய்யறேன்னு செய்யதை பார்த்துக்கிட்டே இந்த பேச்சு பேசுதியே. சரி விடு மறக்கதான், அவைய தெரியாம பேசிட்டாவ. ரெண்டு பேரும் மூஞ்ச உம்முனைக்காம சிரிச்ச முகமா நின்னுங்க, நான் வேலைக்கு போயிட்டு வரேன். ஏமா அவ தான் சாப்பாடு செஞ்சு வச்சிருக்காளா, நீங்க போட்டு சாப்பிடுங்க. சரியில்ல நான் சாப்பிடுதேன், நீ பார்த்து பத்திரமா வேலையை செய். ஆ சரிம்மா, நான் போயிட்டு வரேன் மரகதம். சரிங்க, பார்த்து பத்திரமா வேலையை செய்யுங்க. பெரிய வேலை செஞ்சாலாம் மீனி கிட்ட அலையதுக்கே உனக்கு நேரம் பத்தாது. இந்த பாருங்க, சும்மா சும்மா என்னைய குறை சொல்லுங்க வேலையை வச்சுக்கிடாதுங்க. வேலை செய்யாம வா பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா குறை தான் சொல்லுவேன். எப்பவுமே வேலை செஞ்சுட்டு இருக்க நான் என்ன மிஷினா? என்னமோ எல்லா வேலையும் இவ செய்கிறது மாதிரி பேசுக்கா. அப்ப என்ன எல்லா வேலையும் நீங்களே செய்தியே? உன்ட பேசி பேசி என் தொண்டை தண்ணியே வத்தி போச்சு. பல்லுல பச்சை தண்ணி படாம வேலை செய்கேன். ஒரு நாலு வார்த்தை பேசுறதுக்குள்ள தொண்டை தண்ணி வத்தி போச்சுன்னு ஒழுங்க போயாச்சு. சும்மா வெட்டியா இருக்கிற அதுக்கு வயிறு பசிக்க மத்தில வேலை செய்யற எனக்கு வயிறு பசிக்காது. உள்ள போய் சாப்பிட்டுட்டு துணி துவைக்க வேலையை பார்ப்போம்.
தருண்
உங்க பாட்டி பேசுனதை கேட்டுட்டு இங்கிருந்து கிளம்பிருப்பான்னு நினைக்கேன்.
நினைக்கிறது என்ன நினைக்க, உண்மையில அதான் நடந்திருக்கணும். ஏமா இந்த பாட்டி இப்படி இருக்காவ?
சரி சரி, சத்தம் போட்டு பேசுறத அவிய காதுல விழுந்துட போகுது. கோச்சிக்கிட்டே வீட்டை விட்டு போயிட போறாவ.
போனா போகட்டும், அதுதான் நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. உண்மையிலுமா எனக்கு நம்ம வீட்டை பார்க்கறதுக்கு ஜெயில் மாதிரி தெரியுது. இதை செய்யாத அதை செய்யாத, இதுல இருக்காத அதுல இருக்காதுன்னு ஆயிரத்தி எட்டு ரூல்ஸ் பேசுறவ. எனக்கு உண்மையிலுமே இந்த பாட்டி பேசுறதை கேட்டா எரிச்சலா தான் வருது. பேசாம இந்த வீட்டை விட்டுட்டு எங்கேயாவது ஓடி போயிடலான்னு தோணுது.
இல்ல அவி அப்படி பேசவங்கிறதுக்காக நீ அப்படி எதுவும் பண்ணிவிடாத. என்னால அதை தாங்கிக்க முடியாதுல்ல.
உங்களுக்காக தாம்மா அத்தனை கொடுமையும் தாங்கிட்டு இந்த வீட்டுல உட்காந்துட்டு இருக்கேன். இல்லைன்னா அப்பதே நான் சொல்லாம கொள்ளாம இந்த ஊரை விட்டு போயிருப்பேன். பாட்டி தான் உங்க சொல்லு நல்லா கேட்கத்தானமா செய்யறவ. நீங்க சொல்லி அவையில மாத்தலாம்ல.
நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்கா. அவிய எல்லா விஷயத்திலும் சொல்லி கேட்கவ. ஆனா இந்த ஒரு விஷயத்துல தான் ஏன் சொல்லி கேட்கவே மாட்டுக்காவ.
எதுக்குமா பாட்டி இப்படின்னு நினைக்காவ? ஒருத்தன் அயோக்கியனா இருந்தா எல்லாரும் அப்படியே இருப்பாவ.
அது எனக்கு புரியுதுல, ஆனா அவியலுக்கு புரியலையே.
இந்த பாட்டி பண்ணுகிறத பார்த்தா அவிய காலையில எழும்பதுக்கு முந்தி இந்த வீட்டை விட்டு வெளியில போயிட்டு அவிய தூங்கின பிறகுதான் வீட்டுக்கு வரணும்னு தோணுது.
ஆண்டி, நான் வந்து நேராவது எங்க அம்மா என்னைய தேடவ. நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். ஆ சரி, போயிட்டு வாமா. போயிட்டு வரேன் முல்ல. என்ன போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா. இந்த ஸ்ரீ கூட பல வருஷமா நம்ம வீட்டுக்கு வந்துகிட்டு தான் இருக்கா. அவளும் என்னைய பார்த்தா அண்ணன் தான் கூப்பிடுதா. நானும் அவளை தங்கச்சியா தான் பாக்கேன். இந்த பாட்டி இதை கூட தப்பா தான் பாப்பாவ.
இல்ல பாட்டி பத்தி பேசாத, எங்க இருந்தாது கேட்டுட்டு இருந்துட போறாவ, அப்புறமா பிரச்சனை தான்.
நீங்க சொல்லுதான் சரிதாம்மா. இந்த பாட்டி புத்திய பார்த்துக்கிட்டு தருண் வரமாட்டேன்தாம்மா சொன்னான். நான் தான் கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்தேன்.
என்ன நீ தருணே கூட்டிட்டு வந்த?
ஆமா, அவனை தான் கூட்டிட்டு வந்தேன்.
இல்ல நீ அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டியா?
கேட்டேன் கேட்டேன், ஒரு வாட்டி இல்லை நிறைய வாட்டி கேட்டேன்.
அவன் மன்னிச்சிட்டேன்னு சொன்னானா?
மன்னிச்சிட்டேன்னு சொன்னாமா. அதுக்கு பிறகுதான் அவனை கட்டாயப்படுத்தி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். இந்த பாட்டினால மறுபடியும் அவன் கோச்சிக்கிட்டே போயிட்டான்.
என்னம்மா தாமரை, எல்லாரும் இதுல நின்றுட்டு இருக்கியா? உங்க மாமியார் எங்க? உள்ளதான் இருக்காவ. காம நேரத்துக்கு முந்தைய ஒரு பையன் இதுல நின்றுட்டு இருந்தானே, அவன் உங்களுக்கு சொந்தமா? சொந்தம் இல்ல, தெரிஞ்ச பையன். ஓ, தெரிஞ்ச பையனா? கொஞ்ச நேரம் இதுல தான் நின்றுட்டு இருந்தான். அப்புறம் என்ன நினைச்சானோ தெரியல, வீட்டுக்கு கிளம்பிட்டான். இந்த பையன் வந்ததை பார்த்துட்டு தான் உன் மாமியார் கோவத்துல கத்துனாலோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்க அத்தைக்கு லேசா தலைவலி, அதான் நான் டீ போட்டு தரேன்னு சொன்னேன். அதுக்கு தான் கத்திக்கிட்டு கிடந்தாவ. ஓ, அதுக்கு தான் கத்துனாலங்க. ஆ, நான் நம்பிட்டேன். எனக்கு தெரியாது அவ எதுக்கு கத்துனான்னு. உன் அத்தைக்கு தான் எந்த பையனோட வீட்டு பக்கம் வர்றது பிடிக்காதுல்ல. அப்படி இருக்கச்சுல வெளியில வச்சே பேசிட்டு விட வேண்டியது தானே. அப்படின்னா குடும்பத்துல பிரச்சனை வராதுல. என்னமோ சொல்லணும்னு தோணிச்சு சொல்லிட்டேன். கேட்கதும் கேட்காததும் உங்க இஷ்டம். இங்கே ரொம்ப நேரம் நின்னா அதுக்கும் கத்த போறா. வீட்டுக்குள்ள போங்க. நான் என் வீட்டுக்கு போறேன்ப்பா.
ஏம்மா, பாட்டி நல்ல பேரை சம்மரிச்சு வச்சிருக்காவ. இந்த பாட்டி சொன்ன மாதிரி நீங்க ரெண்டு பேரும் உள்ள போயிருங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கும் நம்ம பாட்டி பிரச்சனை பண்ணுவாவ.
நாங்க ரெண்டு பேரும் உள்ள போது இருக்கட்டும். நீ இப்ப எங்க கிளம்புத?
தருண் அங்கே எங்கேயாவது நிக்கானான்னு தேடி பார்க்க போறேம்மா.
ஏல பார்த்தானைக்கு
பார்த்த அன்னைக்கு இன்னைக்கு நடந்ததுக்கும் மன்னிப்பு கேட்கணும் அப்படித்தானே சொல்ல வரிய?
ஆமால, அது மட்டும் இல்ல, அவனை பார்த்தோன்னே எனக்கு ஃபோன் பண்ணு. அவன்கிட்ட கூட அவன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
என்னம்மா பேச போறிய?
நான் அவன்கிட்ட என்ன பேசணும் உனக்கு என்ன?
எனக்கு ஒன்றும் இல்லை. சரி, நான் அவனை போய் தேடி பார்த்துட்டு வாரேன்.
ஏம்மா ஏன்ட்ட சொல்லுங்க, நீங்க தருண்ட்ட என்ன பேச போறிய? நீ எதுக்கு அவன் பேரை சொல்லி கூடுத? பேரை சொல்லி கூடுறதுக்கு தானே பேர் வச்சிருக்கு. அவன் உன்னைய விட மூத்தவன், அதனால நீ பேர் சொல்லிலாம் கூடக்கூடாது. சரி சரி, பேரை சொல்லி கூடல. வீட்டுக்குள்ள கிடந்து பாட்டி கொடுத்தவ, நம்ம உள்ள போயிடுவோம். ஆ சரிம்மா.